வணக்கம், வாழ்வியல் ஜோதிடம். நான் உங்கள் ஜோதிடர் ஈஸ்வர் சிவகிருஷ்ணன். ஆத்திச்சூடி வரிசை. உடையதை விளம்பேல். நம்மகிட்ட ஒரு பொருள் இருக்குனாக்கா அதை பற்றி கண்டிப்பாக பெருமையாக பேசக்கூடாது, பெருமிதமாக அடுத்தவங்ககிட்ட காட்டக்கூடாது. அந்த காலமாக இருந்தாலும் சரி, இந்த காலமாக இருந்தாலும் சரி, நம்மளுக்கு வந்து அந்த பொருளுக்கு தீங்கு விளைவிக்கலாம். அல்லது நம்ம சொல்லக்குள்ள நம்ம நண்பருக்கோ அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கோ ஒரு மன சங்கடத்தையோ வருத்தத்தையோ ஏக்கத்தையோ ஏற்படுத்தலாம். அதனால் கண்டிப்பாக நம்மகிட்ட ஒரு பொருள் இருந்துச்சுன்னா அதை பற்றி பெருமையாக நம்ம பேசிக்கிட்டே இருக்கக்கூடாது, அடுத்தவங்களுக்கு வெளிக்காட்டக்கூடாது. அதே போல் நம்மளுக்கு மாணவர்கள்ட்ட பொருளாதார ரீதியாக ஏற்றத்தாழ்வு வெளிப்படையாக தெரியக்கூடாது. அதனால் அவர்களுக்கு உயர்வு மனப்பான்மையோ தாழ்வு மனப்பான்மையோ வரக்கூடாது. அப்படின்றதுக்காகத்தான் சீருடையை வச்சிருந்துருக்கிறாங்க அந்த காலத்தில் பெரியவங்கெல்லாம் சிந்திச்சு. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு புது செல்ஃபோன் வாங்கினோடனே அதை பற்றி பேசுகிறோம். ஒரு சின்ன பொருள் வாங்கியிருப்போம், ஒரு சின்ன பரிசு விழுந்திருக்கும், அல்லது நம்ம வீட்டில் வந்து ஏதாச்சும் புதுசாக ஒரு பொருள் கொண்டாந்து சேர்த்திருப்போம், கிடைச்சிருக்கும். இதை பற்றி எல்லாம் நம்ம பெருமையாக பேசுறதையே ஒரு நோயாகவே நம்ம வச்சிருக்கிறோம். நம்மளுக்கு அதை பற்றி பேசலைன்னு தலையே வெடிச்சிடும். இருந்தாலும் ஔவை பாட்டி சொன்னதை மனசில் வச்சுக்கணும். தற்பெருமையாக புகழ்ச்சியாக நம்மளே பேசிக்கொள்வதும் நம்ம இருக்கிற பொருளை பற்றி அடுத்தவங்களுக்கு வெளிப்படையாக காட்டுவதும் கண்டிப்பாக தவறு. இதை தவிர்க்கணும். நன்றி, வணக்கம்.